Hi guys, happy afternoon. இன்றைக்கி ஸ்பெஷல் அத்திக்காய் பொரியல் தான். என் அம்மா ஸ்பெஷல் அத்திக்காய் பொரியல் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க அத்திக்காய். இந்த மாதிரி உரல்ல இடிச்சிட்டு விதை தனியாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு செஞ்சால் தான் ரொம்ப நல்லது. என் மருமகனை பாருங்கள், நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு கூட வந்து ஒரே அமக்கலம் பண்ணியிருந்தான். நல்லா உரல்ல இடிச்சிடுவாங்க. இடிச்சிட்டு நல்லா புடச்சிடுவாங்க. அந்த விரெல்லாம் தனியாக எடுத்துடுவாங்க. நம்ம வீட்டில் சிட்டியில் உரல் அம்மிலாம் இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு நெசுக்கிறோம்ல, அதிலே நல்லா நெசுக்கிட்டு இந்த மாதிரி புடச்சிக்கோங்க. விரை நல்லா தனியாக வந்துடணும். உரல் இருக்கவங்க உரல்ல, இல்லை அம்மி இருக்கவங்க அம்மியில் கூட பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எங்கள் அம்மா நல்லா உரல்ல குத்தி இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு இந்த விரைய எவ்வளோ விரை பார்த்தீங்களா, இதை தனியாக எடுத்தால் தான் சமைக்க முடியும். அப்படியே சமைச்சா டேஸ்ட் கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், சாப்பிடவே பிடிக்காது, கசப்பாக தெரியும். அத்திக்காலே துவர்ப்பு இருக்குது, ஆனாலும் இது சா பொரியல் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ விரை பார்த்தீங்களா ரிமூவ் பண்ணதுக்கப்புறம், இது வேற ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் அம்மி இருந்தால் கூட இந்த மாதிரி நெருக்கிக்கலாம். அம்மியில் கூட நான் வந்து இஞ்சி பூண்டு இதுள்ளே நெருக்கி கூட செய்வேன். எங்கள் அம்மா வீட்டில் உரல் அம்மிலாம் இருக்குது, ஸோ அதில் யூஸ் உரலில் இடித்து செய்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணும். இதுலேயும் வேறு நிறைய இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அலசும் போது அதுலேயும் பாதி வேற போயிடும். ஒரு வாணல் வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றி இந்த அலசி நல்லா ரெண்டு மூணு மட்டை அலசிக்கோங்க. அலசி அந்த வாணலில் போட்டுக்கோங்க. வேக வச்சு எடுத்துக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் தான் தாளிக்கணும். தேவை இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க இது. நாங்கள் வே எங்கள் மாமியார் வீட்டு சைடில் நாங்கள் வேறு மாதிரி செய்வோம். அதையும் ஒரு நாள் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ சால்ட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா வேக வச்சிடணும். வெந்ததுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு இது வெந்ததை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், அது கொஞ்சம் பொரியட்டும்னு சொல்லிவிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அத்திக்காயில் ஓ வைட்டமின் ஓ, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்துலாம் நிறைய இருக்குங்க. வயிறு புண்ணு இருக்கவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் அத்திக்காய் எடுத்துக்கோங்க. சூப்பராக சரியாயிடும். நல்ல ரிசல்ட்டு தெரியுது. காஞ்ச மிளகா போட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆனியன் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு ஆனியன் சேர்த்தா போதும். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. முதலே வேகும்போதே போட்டால் கூட நல்லாயிருக்கும். இல்லை நம்ம வேணாம், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். இல்லை இதிலே கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றப்ப போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க கொஞ்சம். ஏன்னா வந்து அப்புறம் பச்சை வாசனை வரும் மிளகாத்தூள்.
எங்கள் வீட்டில் எல்லா பொரியலையும் கண்டிப்பாக தேங்காய் போடுவாங்க. இதுக்கும் தேங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி தேங்காய் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல அத்திக்காய், அதை எடுத்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ நம்ம வேக வச்சுருக்க அத்திக்காய் கொஞ்சம் தண்ணி இருந்தால் அதோடவே சேர்த்துக்கோங்க. தண்ணியில் ரொம்ப சத்து நிறையா இருக்குது. இல்லை உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா அந்த தண்ணியை வடிகட்டி குடிச்சிடுங்க. ஏன்னா சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி குடித்தா கூட. எங்கள் வீட்டில் கொஞ்சம் தலை தலைன்னு தான் பண்ணுவாங்க. இப்போ தண்ணியோடு போட்டு ஆட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் அந்த காரம்லாம் இதில் ஊறணும். கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக துவரம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து லாஸ்ட்டாக இறக்குற நேரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டு கிளறி இறக்கிட்டு அத்திக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, டேஸ்ட் நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மகிழ்ச்சி. பாய் ஹைஸ்.